aadi amavasai தென்னிந்தியாவில் தமிழ் மக்களால் அனுசரிக்கப்படும் ஒரு விழாவாகும். சூரியனும் சந்திரனும் ஒரே ராசியில் இணையும் போது அமாவாசை வருகிறது. சூரியன் ஆடி மாதம் முழுவதும் சந்திரனின் வீட்டில் சஞ்சாரம் செய்வதால் ஆடி மாதம் வரும் அமாவாசை மிகுந்த முக்கியத்துவம் வாய்ந்தது. இந்த ஆண்டு ஆடி அமாவாசை ஆகஸ்ட் நாலாம் தேதி வருகிறது. ஆகஸ்ட் மூணாம் தேதி அன்று மாலை ஐந்து மணிக்கு தொடங்கி ஆகஸ்ட் நாலாம் தேதி அன்று மாலை ஐந்து முப்பத்தி ரெண்டு மணிக்கு முடிவடைகிறது. ஆடி அமாவாசையானது மறைந்த நம்முடைய முன்னோர்கள் பித்ருலோகத்தில் இருந்து பூலோகத்திற்கு புறப்படும் நாளாகும். எனவேதான் தட்சிணாயன புண்ணிய காலத்தின் முதல் அமாவாசையான ஆடி அமாவாசை சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுகிறது. முன்னோர் வழிபாட்டை ஆடி அமாவாசை அன்று காலையிலேயே துவங்கிவிட வேண்டும். ஏதாவது ஒரு தீர்த்தங்கரைக்கு சென்று தர்ப்பணம் செய்து வர வேண்டும். மதியம் சமையல் முடிந்ததும் மறைந்த முன்னோர் படங்களுக்கு மாலையிட்டு திருவிளக்கேற்ற வேண்டும். ஒரு இலையில் அவர்கள் வாழ்ந்த காலத்தில் விரும்பி சாப்பிட்ட உணவு வகைகளை படைக்க வேண்டும். படங்களுக்கு தீபாராதனை செய்த பிறகு காகத்திற்கு உணவிட வேண்டும். இலையில் படைத்த படையலை வீட்டில் மூத்தவர் சாப்பிட வேண்டும். அவர் சாப்பிட்டதும் மற்றவர்கள் சாப்பிடலாம். இவ்வாறு செய்வதால் முன்னோர் மகிழ்ந்து நம்மை ஆசீர்வாதம் செய்வதாக ஐதீகம். அமாவாசை அன்று மட்டுமல்ல, தினமும் தர்ப்பணம் செய்ய ஏற்ற தலம் திருவாரூர் மாவட்டம் செதலபதி முக்தீஸ்வரர் கோவிலாகும். முக்தீஸ்வரரை சூரியன் சந்திரன் இருவரும் ஒரே நேரத்தில் வணங்கியுள்ளனர். எனவே இவர்கள் இருவரும் அருகருகே இருக்கின்றனர். சூரியன் சந்திரன் சந்திக்கும் நாளே அமாவாசை. இங்கே தினமும் இருவரும் இணைந்திருப்பதால் இதை நித்திய அமாவாசை தலம் என்பர். இக்கோவிலில் முன்னோர்களுக்கு பிதுர் தர்ப்பணம் செய்ய அமாவாசை திதி நட்சத்திரம் என பார்க்க தேவையில்லை. எந்த நாளிலும் சிரார்த்தம் தர்ப்பணம் செய்து கொள்ளலாம். ராமபிரான் இத்தலத்துக்கு வந்து தன் தந்தை தசரதற்காக பிண்டம் பிடித்து சிரார்த்தம் செய்துள்ளார். தமிழ்நாட்டில் உள்ள பல்வேறு ஆறுகள், புனித குளங்கள், கடல்கள் அல்லது புனித தீர்த்தங்களில் அமாவாசை அன்று நீராடுவது நல்லது. தமிழகத்தில் உள்ள அனைத்து கோவில்களிலும் ஆடி அமாவாசை சிறப்பு பூஜைகள் நடைபெறுகிறது. அமாவாசை அன்று சிவாலய தரிசனம், குலதெய்வ வழிபாடு, அம்மன் வழிபாடு செய்வது நல்லது. கோவிலுக்கு சென்று நெய் தீபம் ஏற்றி வழிபட வேண்டும். ஏழை எளியவர்களுக்கு அன்னதானம் செய்ய வேண்டும். பசுவிற்கு அகத்திக்கீரை தானம் கொடுக்க வேண்டும்.
அமாவாசை விரதத்திற்கு சமைக்கும் போது கண்டிப்பாக பூசணிக்காய், அகத்திக்கீரை, வாழைக்காய் உணவில் சேர்த்து கொள்ள வேண்டும். நெல்லை மாவட்டம் காரையார் sorimuthu ayyanar கோயிலில் ஆடி அமாவாசை திருவிழா வெகு விமரிசையாக நடைபெறுகிறது. அன்று அதிகாலை முதலே பக்தர்கள் தாமிரபரணியில் நீராடி பொங்கலிட்டு வழிபடுகின்றனர். மதியம் சுமார் பனிரெண்டு மணிக்கு தீர்த்தவாரியும் ஒரு மணிக்கு சங்கிலி பூதத்தாருக்கு சிறப்பு படையலும் நடைபெறுகிறது. பக்தர்கள் சங்கிலியால் தங்கள் மீது அடித்து வேண்டுதல்களை நிறைவேற்றுகின்றனர். விரதம் இருந்த பக்தர்கள் ஆயிரத்திற்கும் மேற்பட்டவர்கள் பூக்குழி இறங்கி சுவாமி தரிசனம் செய்கின்றனர். இந்த கோயிலை சிங்கம்பட்டி ஜமீன் குடும்பத்தினர் நிர்வாகம் செய்து வருகின்றனர். ஜமீன் குடும்பத்தின் கடைசி வாரிசான முருகேச தீர்த்தபதி அமாவாசை திருவிழாவின் போது இரவில் ராஜ அலங்காரத்தில் தர்பாரில் வீற்றிருந்து பக்தர்களுக்கு காட்சியளிப்பார். அவர் சில ஆண்டுகளுக்கு முன்பு இறந்துவிட்டார். ஆகையினால் அவரது புகைப்படம் ராஜ அலங்காரத்துடன் தர்பாரில் பக்தர்களின் பார்வைக்கு வைக்கப்படுகிறது. நாம் நோயற்ற மகிழ்ச்சியான வாழ்க்கை வாழ்வது நமது முன்னோர்களின் ஆசியினால் என்பதால் அவர்களை ஆடி அமாவாசை என்று வணங்கி எல்லா வளங்களையும் நாம் பெறுவோம் ஆக.